ஜனாதிபதியுடனான சந்திப்பில் நடந்த சாணக்கியனின் கூத்து. சுமந்திரன் போல சூடுசுரணை அற்ற ஜென்மம். நேற்றைய தினம் ஜனாதிபதி செயலகத்தில் அமெரிக்காவின் 44% வரிவிதிப்பு தொடர்பான கட்சித் தலைவர்கள் கூட்டம் நடைபெற்றது. தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற குழுத் தலைவர் ஸ்ரீதரன் அவர்கள்தான். அவர் கொழும்பில் இல்லாத காரணத்தால் அவரது பிரதிநிதியாக மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் திரிநேசன் அவர்களை அனுப்பியிருந்தார். கூட்டம் ஆரம்பமாகும் போது அங்கு சாணக்கியனும் வந்திருந்தார். உடனே கூட்டத்தை ஒழுங்கு செய்தவர்கள் என்ன செய்வது என்று முழித்தார்கள். ஒரு கட்சிக்கு ஒருவர்தான் வரலாம் என்பதால் தமிழரசுக் கட்சி சார்பாக திரிநேசன் ஏற்கனவே வந்துவிட்டார். அப்படியென்றால் சாணக்கியனை எப்படி கூட்டத்திற்குள் அனுமதிப்பது என்ற குழப்பம் அவர்களுக்கு. அப்போது எழுந்த எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா, சாணக்கியன் எனது தரப்பு பிரதிநிதியாக வந்திருக்கிறார், தமிழரசுக் கட்சி சார்பாக வரவில்லை என்று கூறினார். அங்கிருந்த அனைவருக்கும் பெரும் அதிர்ச்சி. ஒரு மனிதனுக்கு வெட்கம், மானம், ரோசம், சூடு சொரணை இருக்க வேண்டும். இதெல்லாம் இல்லை என்றால் அவன் மனிதனாக இருக்க முடியாது. ஜனாதிபதி தேர்தலில் சஜித்திடம் 25 கோடி வாங்கியது என்பதற்காக இப்படியா சேவகம் செய்வது சாணக்கியா? 2009இல் தமிழினம் கொத்து கொத்தாக அழிக்கப்படும் போது, இசைப்பிரியா கற்பழிக்கப்படும் போது, பாலச்சந்திரன் சுட்டுக் கொல்லப்படும் போது மகிந்தவோடு நின்று கூத்தடித்து இனத்தை காட்டிக் கொடுத்தாய். இப்போதும் தமிழர் ஒற்றுமையை குழப்பி அற்ப 25 கோடிக்காக சஜித்தோடு சேர்ந்து இனத்தை காட்டிக் கொடுக்கிறாய். சிங்கள தாய்க்கு பிறந்தனி என்பதற்காக உன் தமிழ் தந்தையின் மரபணு கொஞ்சம் கூட உன்னில் இல்லையா? இந்த விடயத்தை மத்திய குழுவில் கதைத்து விசாரணைக்கு எடுக்கும் நேர்மையான செயலை பதில் செயலாளர் சுமந்திரன் செய்வாரா? மனதைரியம் இருக்கிறதா? அதெப்படி செய்வார் சுமந்திரன்? இந்த விடயங்களில் சாணக்கியனுக்கே குரு சுமந்திரன் தானே? மக்கள் உணராவிடில் தமிழ் இனம் அழிந்து சிதைந்து போவது விரைவாக நடக்கும்.